முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி நகர் திமுக சார்பாக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவில் தொழிலாளர்கள் உழைப்பாளர்கள் பெண்களுக்கான 2000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பேரையூர் சோலை குரு மஹாலில் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி திமுக நகர கழகம் சார்பாக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியின் ஆலோசனையின் படி 2000 சுடுகாட்டு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் நகர செயலாளர் எஸ். ஓ. ஆர். தங்கப்பாண்டியன் நலத்திட்ட உதவிகள் ஏற்பாட்டின் படி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சேடபட்டி மு. மணிமாறன் தலைமையில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் எம். பி. உசிலம்பட்டி தொகுதி பொறுப்பாளர் பி. செல்லத்துரை மாநில இளைஞர் அணி துணைச் செயலாளர்கள் ஜ. பி. ராஜா, இன்பா ஏ. என். ரகு, உசிலம்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் S. V. S. Murugan, M. P. Palani, Ajith Pandi, Chellampatti ஒன்றிய செயலாளர்கள் டி. முத்துராமன், சி. சுதாகரன், சேடப்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் ஜெயச்சந்திரன், சங்கரபாண்டியன், செல்வ பிரகாஷ், எழுமலை ஜெயராமன் ஆகியோர் முன்னிலையில் நகர அவைத்தலைவர் சி. எம். பி. சின்னன் வரவேற்றார். இவ்விழாவில் சுடுகாட்டு பணியாளர்களுக்கு கேஸ் அடுப்பு மற்றும் வேட்டி, சட்டை, சேலை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில சுற்றுச்சூழல் அணி எம். ஆர். அருண், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வி. விமல், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை குபேந்திரன், விவசாய அணி பி. டி. மோகன், இலக்கிய அணி கட்டளை பா. விஜய், மூத்த முன்னோடிகள் Thangamalaipandi, Kalyani, T. C. Ganesan, Deluxe Ramar, Valanthur Parthiban, T. Durai Kodangi, S. P. Rajamani, மாவட்ட அணி துணை அமைப்பாளர்கள் N. Jegan, Mullai Moovendran, K. P. Prabhu, Kalaivanan, K. P. Praveennath, Chinna Pandian, Alex Pandian, நகர் கழக நிர்வாகிகள் உதய பாஸ்கரன், தேவி ரமேஷ், அரகர், மகாலிங்கம், வீரா தினேஷ், நகராட்சி கவுன்சிலர்கள் S. Murugan, K. S. Veeramani, Nagajothi Priya, Kathammal, Santhanam, வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் R. Rajasekar, Kanirajan, C. M. Vignesh, K. Anand, Sathish Rajan மற்றும் தோ. மு. ச. நிர்வாகிகள் முருகன், ரவி, தசஜோதி, செல்லப்பாண்டி மற்றும் திமுக நிர்வாகிகள் மற்றும் உசிலம்பட்டி நகர நிர்வாகிகள், உசிலம்பட்டி, செல்லம்பட்டி, சேட்பட்டி ஒன்றிய நிர்வாகிகள், எழுமலை பேரூர் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சுடுகாட்டு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், கேஸ் அடுப்பு, சீருடைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி முடிவில் நகரப் பொருளாளர் து. கா. ஜெயபிரகாஷ் நன்றி கூறினார்.
அண்ணே, கேமரா கொஞ்சம் கீழே இறக்குண்ணே.
இந்த நிகழ்ச்சிக்கு நகர்கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய சின்னன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.
அப்படியே உட்காருங்க. ஆண்கள் மட்டும். எஸ் ஒரு தங்கப்பாண்டி சாரு, மாவட்ட கழக செயலாளர் அவர்கள், எம்பி சார் அவர்கள், ஆண்களை மட்டும் இப்ப சந்திப்பாரு. அப்படியே உட்காருங்க.
வெயிட் பண்ணுங்க. இங்க கேமரா பாருங்க sir. Sir, camera, camera, camera. Okay, super.
பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி நகர் கழகத்தின் சார்பாக உதவிகள்.
வழி விடுங்க. ஒன்றிய செயலாளர் சேர்ந்து நில்லுங்க. மாவட்ட கழக செயலாளர் விடணும். அடுத்த பயனாளிக்கு வழி விடுங்க. கொஞ்சம் பின்னாடி இருந்தீங்கன்னா எல்லாருமே போட்டோல கவர் ஆயிருவீங்க. உள்ள போங்க. அடுத்த
ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் அண்ணன் மணிமாறன் அவர்களுக்கும் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் 500க்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 15 வரை 2000 ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தியேட்டர் அருகில், உசிலம்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.